தொடர்பாக முழு காரணமும் திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் என குறிப்பிட்டு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆவியூர் ஊராட்சி வில்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன், இவர் தவெகவின் கிளைக்கழக செயலராகவும் இருக்கிறார். சென்னையில் கட்டிட வேலை செய்து வரும் இவர் தமிழக வெற்றி கழகத்தின் தீவிர ரசிகராக நேற்று முன்தினம் கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் இறந்த செய்தியை கேட்டு மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று இரவு மேற்படி கரூர் துயர சம்பவம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியால் நடந்துள்ளதாகவும் இதற்கு போலீசும் உடந்தை என குறிப்பிட்டு மாலை மதியம் 3 மணி அளவில் வில்பட்டி கிராமத்தில் உள்ள தனது வீட்டின் உள்ளே கடிதம் எழுதி வைத்துவிட்டு துண்டால் தூக்கிலிட்டு இறந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான செஞ்சி போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகிறார். அவர் எழுதி வைத்த கடிதத்தில் கரூர் மாவட்டத்தில் விஜய் வருகை கோரி போலீஸ் பாதுகாப்பு இல்லை, அதில் விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள், செந்தில் பாலாஜி அவர்கள் நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து பொதுமக்கள் செந்தில் பாலாஜிக்கு மூலமாக இந்த துயரம் சம்பவம் நடைபெற்றுள்ளது. போலீசும் இதற்கு உடந்தை, அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என என் உயிர் ஐயப்பன் தமிழக வெற்றி கழக கிளைக்கழக செயலர் என கையொப்பம் இட்டு அந்த கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு துண்டால் தூக்கிலிட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.